வணக்கம். இந்த பதிவில் உங்கள் கனவில் திருட்டை பற்றிய கனவு வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா திருட்டை பற்றிய கனவுகள் வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் இழப்பு ஏற்படுமோ என நீங்கள் அச்சத்தில் இருப்பதை உணர்த்தும் அறிகுறியாகும். திருட்டை பற்றிய கனவுகள் பொதுவாக பல விதங்களில் தோன்றலாம். அதாவது உங்கள் வீட்டில் பணம், நகை திருட்டு போவது போல், வெளியே செல்லும் போது பர்ஸ், பை போன்றவை திருட்டு போவது போல் போன்ற பல விதத்தில் உங்களுக்கு கனவுகளானது ஏற்படலாம். இது போன்ற கனவுகள் வந்துச்சு அப்படின்னா உங்களை பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யும் நபர்களை பற்றி கூறும் அறிகுறியாக கூட இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது திருட்டு போவது போல் கனவு வந்தால் நீங்கள் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது உங்கள் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். உங்களுடைய எதிர்காலத்தை நல்லதாக அமைத்து கொள்ள இப்போதே ஏதாவது நீங்கள் விஷயத்தை முயற்சி செய்ய வேண்டும். திருடு போவது போல் கனவு கண்டால் எதிர்பாராத முயற்சிகள் கால தாமதமான பலனை உங்களுக்கு தரும். எதிலும் நீங்கள் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். நகை திருட்டு போவது போல் கனவு கண்டால் உடைமைகளில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்கின்றது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.